வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. muruganadiargal சேனலில் SKANTHA PURANAM முதன் முதலில் புலவர் கீரன் அவர்கள் சொற்பொழிவுடன் ஆரம்பிக்கப்பட்டு பின்பு ரேவதி சங்கரன் குரலில் ஸ்ரீ கச்சியப்பாச்சாரியார் சிவாச்சாரியார் அருளியுள்ள கந்த புராணத்தை அளித்துள்ளேன். அது இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இப்பொழுது திரு ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் குரலில் SKANTHA PURANAM சொற்பொழிவை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா.
பரமாத்ம விஷயமாக சாஸ்திர யோனித்துவா அப்படின்னு வியாசர் சாஸ்திரத்தால்தான் நீ பரமாத்மாவை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத சொல்ற. அந்த சாஸ்திரத்துல வேதம் முக்கியமா இருக்கிறதுனால அந்த வேதோக்தமான தேவதைகளைத்தான் தெய்வம்னு நீ சொல்ல முடியும். நீயா கல்பனை பண்ணிண்டு ஒரு தெய்வத்தை நீ சொல்லி வழிபட்டையானா அது உன் கல்பனை. நம்முடைய மதத்துக்கு வேதம் பிரமாணம். நம்ம மதத்துல சொல்லியிருக்கிற தேவதைகள்லாம் வேதத்துல சொல்லப்பட்ட தேவதை. பொதுவா கடவுள் நாமம் ரூபம் மற்றே அகண்டமாக எங்கும் வியாபிச்சிருக்கிற பிரம்மம். அந்த பிரம்மம் நமோஸ்வனந்தாய சகசிரமூர்த்தியேன்னு ஆயிரக்கணக்கான அனந்தமான மூர்த்திகளை தரித்து கொண்டு இருக்கு. பிரம்மம் ஒன்றுங்கிறத சொல்லும் பொழுதோ அந்த பிரம்மம் உலக பிரம்மத்திலேருந்துதான் உலகம், பிரம்மத்துலதான் இருக்கு, பிரம்மத்துலதான் லயிக்கிறது, அதுதான் பிரம்மம் என்று வேதம் நமக்கு அதை சொல்றதா. யதோவா இமானி பூதானி ஜாயந்தே ஏன ஜாதானி ஜீவந்தி யத் பிரயம் அபிசம்விசந்தி தத் விஜித்யாசஸ்வ தத் பிரம்மேதி. பிரம்மங்கிற சொல்லிக்கே பரம்பொருள்னு அர்த்தம், கடவுள்னு அர்த்தம். பாக்கி எல்லாம் ஒரு லிமிட், அளவு உடையதானே, அளவு கடந்த பொருள். ஆகாசத்தை விட பெரியவர்னா ஆகாசத்துக்கே எல்லை இருக்குன்னு எங்க இருக்குன்னு தெரியல. அதனாலதான் அதுக்கு ஆகாசம்னே பெயர். ஆங் பூர்வாது காசலு தீப்தவுன்னு ஆகாசத்துக்கு எங்க எல்லை, எல்லையை காண முடியாது. எல்லைன்னு ஒண்ணு இருந்ததுன்னா அங்க என்ன இருக்கு? கடல்னு ஒண்ணு இருக்கா, மலைன்னு இருக்கா? எங்க போய் ஆகாசத்துக்கு எண்டு? அங்க வந்து ரொம்ப திக்னஸா ஒண்ணு இருக்கு மலை மாதிரி அப்படின்னு விட்டா அதுக்கு அப்புறம் எங்க முடிவு? அதுக்கு ஒரு முடிவு சொல்லும் பொழுது அந்தண்ட ஆகாசம் இருக்குன்னு தானே சொல்லி ஆகணும். அனுமானத்தால பார்த்தாலேயே அவ்வளவு பெரிய ஆகாசமும் ஆத்மன ஆகாச சம்பூதா, எந்த பரமாத்மாவிலேருந்து தோன்றியதோ அப்போ இந்த ஆகாசத்தை விட பெரியவர் பரமாத்மா அப்படின்னு சொல்லிவிட்டா அவரை விட அகண்ட வஸ்து இன்னொன்னு இல்லை. அவர் நிச்சயம் நாம ரூபங்களை கடந்தவராத்தான் இருக்கணும். நாம ரூபம்னு ஒரு எல்லை கட்டிவிட்டா அந்த ரூபத்துக்கு அந்தண்ட என்ன இருக்குங்கன்னு வந்துடும். ரூபம் இல்லைன்னு சொல்லிட்டா அகண்டமான வஸ்து. அதனால உலகம் புறமும் இங்கும் அங்கும் எங்கும் வியாபிச்சிருக்கக்கூடிய பரமாத்மா அப்படிங்கிறதான் நம்முடைய உபனிஷத்துகள் எல்லாம் சொல்லுகிறது. அந்த பரமாத்மாவை சொல்லிண்டு வந்து அவரே பிரம்மா, அவரே ருத்ரன், அவரே சமஸ்த தேவதைகளும் அப்படின்னு சொல்லி நாராயணானுவாக்கம் கடைசியில முடிக்கிறது. சப்ரம்மா பதிவசேந்திர சோக்ஷர பரமஸ்வராட் அப்படின்னு முடிக்கிறது. நாம் அன்றாடம் சொல்றோம், நமோஸ்துவனந்தாய சகசிரமூர்த்தையே சகசிரபாதாட்சி சிரோருபாகவே. அனந்த கோட்டி ரூபங்கள், அனந்த கோட்டி நாமங்கள் உடையவனாக்கக்கூடிய பரமாத்மா. சமஸ்த தேவதைகளும் அவனுடைய ஸ்வரூபம், அவனுடைய அங்கங்கள் என்றும் வேதம் சொல்றது. இன்னென்ன தேவதைகள் இன்னென்ன அங்கத்திலே பரமாத்மாவனிடத்துல இருக்கிறதாக உபாசனை தியானங்கள் நியமிக்கப்படுறது. அப்போ எல்லாம் ஒரே பரமாத்மா தானேனாலும் இன்னென்ன பலனை உத்தேசிச்சு இன்னென்ன மூர்த்திய உபாசனை பண் அப்படின்னு பிரத்யேகமான உபாசன கிரமங்கள் உபனிஷத்திலையும் சொல்லிருக்கு, புராணத்திலையும் சொல்லிருக்கு. அப்போ விக்னம் நிவிருத்தி ஆகணுமானால் நீ கணேசரை உபாசனை பண்ணு. உனக்கு நல்ல கல்வி படிப்பு வேணுமானால் சரஸ்வதிய உபாசனை பண்ணு. நல்ல ஆரோக்கியம் வேணுமானால் ஆரோக்கியம் பாஸ்கராதிச்சே சூரிய நமஸ்காரம் பண்ணு. ஞானம் வேணுமானால் ஞானம் சங்கராது ஞானம் அன்விச்சே தட்சிணாமூர்த்திய உபாசனை பண்ணு. ஞானம் வேணுமானால் மனுஸ்மிருதியிலேயே இன்னென்ன தேவதைகளை நீ உபாசனை, மோட்சமிச்சேது ஜனார்தனார், மோட்சம் வேணுமானால் குருவாயூரப்பனை உபாசனை பண்ணு. இப்படி இன்னென்ன தேவதைகளே இன்னென்ன உபாசனை. உனக்கு தர்மம் ஜெயிக்கணுமானால் ராமனை உபாசனை பண்ணு. பரமந்திர பரயந்திர பரதந்திரங்கள் எல்லாம் அடிச்சு போடணும்னு சொன்னால் சுதர்சனத்தை உபாசனை பண்ணு. உனக்கு வியாதி நிவிருத்தி ஆகணுமானால் தன்வந்தரிய உபாசனை இருக்கு இல்லையா? விஷபாத நிவிருத்தி ஆகணுமானால் கருடன அனந்தன உபாசி, பலவேறு உபாசன கிரமம். இன்னென்ன உபாசனை பண்ணினா உனக்கு இன்னென்ன பலன். ஆஞ்சநேயர் பரிந்தம் புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்தம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்வஞ்ச அனுமத் ஸ்மரணாத்மை.
தர்மம் ஜெயிக்கணும், பல பராக்கிரமம் வேணும், பிரம்மண்யத்தை காப்பாத்தப்படணும் அப்படின்னா சுப்பிரமணியனை உபாசனை பண்ணு. அதனாலதான் அவருக்கு சுப்பிரமணியன் அப்படின்னே பெயர். பிராமண பூயிஷ்டம் பிரம்மண்யம்னு பெயர். அனாதியா போயிட்ட இந்த பிரம்மண்யத்தையே காப்பாற்றுறதுக்காதாங்கிறதுனால இன்னென்ன தேவதைகளை உபாசிச்சால் இன்னென்ன பலன் கிடைக்கும். நம் சமூகம் உத்தாரணமாகணுமானால், நம் சமூகம் க்ஷேமமா இருக்கணுமானால் சுப்பிரமணியன் தான் நம்முடைய சமூகத்தை காப்பாத்துவார். பிரம்மம் க்ஷத்ரம் பிரம்மமுகஞ்சாசி அப்படின்னு ராமாயணம் சொல்றது. சாஸ்திரம்ங்கிறது ஈஸ்வரனை பிரதிபாதிக்கிறதுக்கும் ஈஸ்வரனுடைய பாதையை அடையறதுக்கான தர்மத்தை சொல்றதுக்காகவும் வந்தது. அப்படிங்கும் பொழுது அபௌருஷேயமான சாஸ்திரமான வேதம், அந்த வேதத்தினுள்ள சொல்லியிருக்கிற தர்மங்களை சொல்லும்படியான மனுஸ்மிருதி, யாக்ஞவல்கி முதலிதான ஸ்மிருதிகள், ஸ்மிருதிப்படி நடந்து வழிகாட்டின அரசர்களுடைய சரித்திரத்தை சொல்லுவதற்கு இதிகாசம்னு பெயர். அந்த இதிகாசங்கள் மகாபாரதம், ஸ்ரீ ராமாயணம் அப்படிங்கிற ரெண்டு இதிகாசங்கள், அப்புறம் புராணம் பஞ்சலட்சணம்னு பலவேறு விஷயங்களை சொல்லக்கூடிய புராணங்கள் 18. அஷ்டாவச புராணானாம் கர்த்தா சத்யவதி சுதா. சாஸ்திரங்கள் எல்லாமே வேதத்துல சொல்லப்படுறதுனாலே வேதத்திலேயே புராணங்கள்ங்கிறது இருக்கு, வேதத்திலேயே இதிகாசங்கள் இருக்கு, வேதத்திலேயே சிக்ஷை, கல்பம், வியாகரணம், நிருக்தம் எல்லாமே வேதத்திலேயே இருக்கு. புராண கதைகள்லாம் வேதத்திலேயே இருக்கு, இதிகாசங்கள்லாம் வேதத்திலேயே இருக்கு. அதனாலே புராணம்னு தனியா பண்ணி உங்க கையில SKANTHA PURANAM கொடுத்தது, உங்க கையில ராமாயணம் பாரதம் உள்பட கொடுத்ததுங்கிறது வியாசர். புராணம்ங்கிறது வேதத்திலே இருந்தா இருக்கு, வேதத்திலே இருந்துதான் எடுத்து நமக்கு கொடுக்கிறார். வேதத்திலேருந்து எடுத்து புராணமாக ஆக்கி கொடுக்கிறார். புராணமாக ஆக்கி கொடுக்கணுமானா ஒரு மரியாதை, சாட்சாது வேதத்தை எல்லாரும் படிக்கிறது இல்லை அப்படின்னு ஒரு மரியாதை வச்சு வேதத்தை காப்பாத்தின்னு வந்ததுனால பகுஜனங்கள் படிச்சா பாடபேதம் வந்துடும், அப்புறம் அதுல இடைச்செருகல் வந்துடும், சில இடங்களை இல்லைன்னே பண்ணி விடுவா. அதனால அதை காப்பாத்தணுங்கிறதுக்காக பகுஜனங்களுக்கு கொடுக்காம இதிகாச புராணங்களை ஸ்ரீ சூத்ர த்விஜ பந்தூனாம் துவகீன ஸ்ருதி கோச்சரா, அவளுக்கும் ஞானம் பக்தியிலே தர்மத்துல அதிகாரம் உண்டுங்கிறதுனால கிருபையினால இதிகாச புராணங்களே வியாச பகவான் எழுதினார். அப்படி எழுதின புராணங்கள் 18 புராணங்கள்.
மீண்டும் தெய்வீக பகுதி 4 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.